செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. பொள்ளாச்சி தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தலில் திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் களம் கண்டனர். இன்று காலை முதல் நடந்த வாக்கு எண்ணிக்கையில் திமுக வேட்பாளர் தொடர்ந்து முன்னிலை வகித்ததால் தமிழகம் முழுவதும் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். இதை அடுத்து பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையம் முன்பு நகரமன்ற தலைவர் சியாமலா தலைமையில் திமுகவினர் நூதன முறையில் மாம்பழத்தை கையில் வைத்து பிழிந்தும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். திமுகவினர் நூதன முறையில் வெற்றியை கொண்டாடியது பொள்ளாச்சி பகுதியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. செய்தியாளர் தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
உங்க நாக்குக்கு சுவை தர நாங்க ரெடி. நீங்க ரெடியா?
உடனே வாங்க the cake centre. அதாவது எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? கானா விளக்கில் இருக்கிற the cakes world. உடனே வாங்க, வாங்கி செல்லுங்க, ருசித்து பாருங்கள், அருமை தெரியும்.